இனிய உறவுகளுக்கு மதுரை முத்துலட்சுமி கதிரேசனின் அன்பு வணக்கங்கள். நம்மளுடைய மேய்ச்சலுக்கு போகிற கோழிகள் இப்படி கூட திருடப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நேற்று தான் தெரியும். தெரிஞ்ச உடனே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. கண்டிப்பாக கோழி வளர்க்குறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது நம்ம மேய்ச்சலுக்கு கோழிகள் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு நிறைய ஒன்று ஒன்றா காணாமல் போய்கிட்டு இருக்கும். இல்லை ரெண்டு மூணு ஒரே நாளில் காணாமல் போகும். அப்போ நம்ம நினைப்போம் கீரி பிடிச்சிருக்கும், காட்டு பூனை, தெருநாய்கள் வந்து விரட்டி பிடிக்கிறது, இதெல்லாம் நம்ம ஆனால் உண்மையிலே இதெல்லாம் நடக்கும். ஆனால் இதெல்லாம் விட இப்படியும் கோழி திருடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தான் நேற்று தான் தெரியும். அதாவது இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த இடத்துல தான் நம்மளோட கோழிகள் எல்லாமே மேய்ச்சலில் இருக்குங்க. இப்போது நம்மக்கிட்ட 30ல இருந்து 40 கோழிகளும் கோழி குஞ்சுகளும் இருக்குது. ஒரு 21 வந்து கோழி குஞ்சுகள் இருக்காங்க. அதாவது ஒரு 3 மாத கோழி குஞ்சுகள் இருக்காங்க. இது எல்லாமே தாயை பிரிஞ்சிருக்குங்க இல்லையா? தாயை பிரிஞ்சு இப்போ கிட்டத்தட்ட ஒரு மாதம் பக்கத்தில் தான் ஆகுது. ஆனால் நான் வீட்டுக்குள்ளே இருந்து அவங்கள கவனிச்சுட்டே தான் இருப்பேன். ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளே இருந்து பார்த்தாலே அவங்களுடைய மேய்ச்சலில் இருக்கிற இடங்கள் ஃபுல்லாகவே நமக்கு தெரியும். வரண்டாலேருந்து பார்த்தா தெரியும், வாசலுக்கு வந்தால் தெரியும், ஹாலில் இருந்து பார்த்தாலே ஓரளவுக்கு தெரியும். அதனால் நான் எப்பயுமே கவனமாக தான் இருப்பேன். நேற்று மத்தியானம் ஒரு 2:15 கரெக்டாக அந்த நேரத்தில் வந்துட்டு நம்ம குக்கி வந்து கத்துது. இப்போ பார்க்குறீங்களா, அவன் தான் கத்துனான். கத்துனோடனே வெளியில் கேட் வந்து பூட்டி இருக்கும். அதனால் கேட்டுக்கு வெளியில் போக முடியாது. அவன் கேட்டுக்கிட்ட ஓடி போய் நின்று கற்றுக்கிட்டே இருந்தான். அப்போ நான் எட்டி பார்த்தேன். பார்க்கும் பொழுது பார்த்தா ரெண்டு பேர் நின்னாங்க. ரெண்டு பேரில் ஒருத்தவங்க வந்து கொஞ்சம் தூரத்தில் இருந்தாங்க, இன்னொருத்தவங்க நம்ம வீட்டு பக்கத்துலேயே நின்னாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் இந்த இடம்லாம் புது பிளாட்டு தானே, பிளாட்லாம் ஏதாச்சும் அளக்க வந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் பெருசாக எடுத்துக்கல. ஆனால் நின்று கவனிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா அது வரைக்கும் அந்த தம்பி வந்து என்னை பார்க்கல. அதுக்கப்புறம் கீழே குனிஞ்சு என்னமோ பண்ணிகிட்டு இருந்தார். கையில் வேற ஒரு சிமெண்ட் கலரில் ஏதோ வச்சுருந்தார், அதாவது கோழி குஞ்சு மாதிரி. உடனே எனக்கு டவுட்டு வந்துட்டு, என்ன தம்பி பண்ணுறீங்க, யார் நீங்கள், என்ன வேணும் உங்களுக்கு, இங்கே என்ன பண்ணுறீங்கன்னு கேட்ட உடனே எனக்கு பதிலே சொல்லலை. அவர் அப்படியே நடந்து மெயின் ரோட்டுக்கு போயிட்டார். ஏன் அப்போ தான் எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு, ஏன் இப்படி கேட்ட உடனே போகிறாரு, கையில் என்ன வச்சுக்காரு தெரியலையேன்னு சொல்லிட்டு அங்கே ஏற்கனவே கொஞ்சம் தள்ளி ஒரு தம்பி நின்றுட்டு இருந்ததுலேயே நான் அங்கே போனேன். அங்கே போய் பார்க்கும்போது நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு கீழே வலையில் வந்து கோழி குஞ்சுகள் மாட்டியிருக்கு, அதை நான் பார்க்கல. ரொம்ப பக்கத்தில் போனதுக்கப்புறம் தான் தெரியுது, ரெண்டு கோழி குஞ்சுகள் வந்து அவங்க ஏதோ வலை போட்டிருக்காங்க, அந்த வலையில் மாட்டியிருக்கு. மூங்கில்ல வந்துட்டு ஒரு அடி உயரம் இருக்கும், அந்த அளவுக்கு உள்ள ஒரு வலை. அது வந்துட்டு இந்த இப்படி இன்ட்டு இன்ட்டுவாக இருக்குது. அது அப்படி மடக்குனா வந்து ரொம்ப குட்டியாயிருது, அந்த மாதிரி வலையாக இருக்குது. அந்த வலையை வந்து 2-3 பிளாட் அளவுக்கு நல்லா பெருசாக ரவுண்டாக, அதாவது எந்த சைடுமே ஓடி வந்து அவங்க தப்பிக்க முடியாத அளவுக்கு நல்லா ரவுண்டாக போட்டு வச்சுருந்தாங்க. அதை பார்த்தோன்னேவும் எனக்கு ரொம்ப கோவமாயிருச்சு. அப்படியே அந்த தம்பிகிட்ட கோவமாக பேச ஆரம்பிச்சிட்டேன். என்ன தம்பி வலை போட்டிருக்கீங்க, கோழி குஞ்சு மாட்டிருக்கு, நீங்கள் பாட்டுக்கு நிற்கிறீங்க அப்படி கேட்குறேன். அக்கா இல்லைக்கா, நாங்கள் வந்துட்டு இங்கே அந்த காட்டு காடைன்னு சொல்லுவோம்ல, அந்த காடையும் கௌதாலின்னு சொன்னாங்க. அது நாங்கள் பிடிக்க வந்திருக்கோம் அப்படி சொன்னாங்க. சரி, ஒருவேளை நீங்கள் அது பிடிக்க வந்தீங்கன்னா கோழி மாட்டியிருக்கு, அதை எடுத்து விட வேணாமா? நீங்கள் பாட்டு கண்டுக்கிறாம நீங்கள் அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நான் கேட்ட உடனே, இல்லைக்கா இல்லைக்கா, நான் கோழி கத்துனதை வந்து நான் சரியாக கவனிக்கலக்கா அப்படி சொல்லிகிட்டே வந்துட்டு ஒரு கோழி குஞ்சை எடுத்துகிட்டு அந்த நரம்பை வந்து கட் பண்ணி அதை எடுத்து விட்டாங்க. அதை எடுக்கிறது அவ்வளோ சிரமமாக இருக்குது. நான் ஒரு கோழி குஞ்சுக்கு எடுத்து விட்டேன், அந்த தம்பி ஒன்றுக்கு எடுத்து விட்டுச்சு. ஏன்பா இவ்வளோ கால் நறுக்கிற அளவுக்கு ஒரு நரம்பு வந்து அதை கட் பண்ணியிருக்கு, அது அவ்வளோ பெரிய சவுண்டு கொடுத்துருக்கு, நீங்கள் பாட்டுக்கு இருந்திருக்கீங்க, கோழி மேய்கிற இடத்துல தான் வந்து வலை போடுவீங்களா, அந்த மாதிரி பேசிகிட்டே இருந்தேங்க. அந்த நேரத்தில் அந்த நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பேச ஆரம்பித்தோடனே நான் என்னை பார்த்தோன்னே போனார் பார்த்தீங்களா, அந்த தம்பி திரும்பி வந்துச்சு. திரும்பி வந்தோடனே, ஏன் தம்பி என்னை பார்த்தோன்னே போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இல்லைக்கா சும்மா தான் போனேன் அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் கையில் வந்து கௌதாலின்னு சொல்லிட்டு சொன்னார். அந்த பறவை கையில் இருந்துச்சு. ஏற்கனவே அந்த பறவை தான் கையில் இருக்குன்னா என்னை பார்த்தோன்னே ஏன் போனார்? அதுக்கப்புறம் நம்மளோட கோழி குஞ்சை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வச்சுட்டு வரும்பொழுது கௌதாலி எடுத்துகிட்டு வந்திருக்கலாமோ அப்படின்னு எனக்கு டவுட் இருந்தது. இந்த இடத்துல வந்து நம்ம கோழி மட்டும் மேய்ச்சலில் இல்லை, இங்கே இருக்கிறவங்க எல்லாரோடைய கோழியுமே அந்த இடத்துல இருக்கும். அதோட வேறவங்களுடைய கோழி குஞ்சாக இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சிருக்காது. அதனால எனக்கு இப்போ வரைக்கும் அது என்னன்னு தெரியல. அப்படி நான் கோவமாக கொஞ்சம் பேசினேன். ஆனால் பேசினதுக்கப்புறம் இல்லை இல்லைக்கா நாங்கள் கோழி பிடிக்கலாம் வரல அந்த மாதிரி அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் கோழியை எடுத்து விட்டாங்க. வலையெல்லாம் நீங்கள் உடனே எடுத்துருங்க அப்படி சொல்லிட்டேன். வலையெல்லாம் அவங்க உடனே எடுத்துட்டு வேகமாக ஒரு பையில் வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. கிளம்பும் போது கூட அது எப்படிப்பா இப்படி ஆளே யாருமே இல்லாத நேரம், யாருமே இல்லாத நேரம் அது இங்கே இருக்கிற அந்நேரம்லாம் நம்ம மத்தியான நேரத்தில் எல்லோரும் வீட்டில் தூங்குவாங்க, வேலை பார்ப்பாங்க, அந்த மாதிரி டைம் அது. இப்படி இந்த மாதிரி நேரத்தில் இவங்க வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இந்நேரம் நீங்கள் கோழி எடுத்துகிட்டு போயிருந்தா கூட எனக்கு எப்படி தெரியும், நான் எப்படி உங்களை நம்புறது, இப்படி ஆள் இல்லாத இடத்துலலாம் இந்த மாதிரி வந்து பண்ணாதீங்க, இதுக்குன்னு இந்த கம்மா அந்த மாதிரி ஆள் கோழிகள்லாம் மேயாத இடங்கள் இருக்கும், நீங்கள் அந்த மாதிரி இடத்துல போய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொல்லி அனுப்பி விட்டுட்டேன். ஆனால் எனக்கு வந்துட்டு கோழி கண்டிப்பாக பிடிச்சிருப்பாங்களோ, ஏன்னா கையில் இருந்ததை வந்து சிமெண்ட் கலராக நான் என்னென்னு பார்க்கவே இல்லை, அதனால் எனக்கு பிடிச்சிருப்பாங்களோன்னு டவுட்டு இருந்துகிட்டே இருந்துச்சு. சாயந்தரம் வந்து நம்ம கோழி குஞ்சுகள் அடையும் போது என்னென்ன எல்லாம் கரெக்டாக தான் இருந்துச்சு.
நம்மளோட கோழிகள் எல்லாமே சரியாக இருக்குது. ஆனால் அது பக்கத்து வீட்டு கோழியாக இருக்குமோ, கோழி குஞ்சாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டவுட்டாக இருக்குது. ஏன்னா பக்கத்து வீட்டில் ஏதாச்சும் காணோன்னா அவங்க என்ன நினைப்பாங்கன்னா கீரியோ காட்டு பூனையோ இப்படி ஏதாவது பிடிச்சிட்டு போயிருக்குன்னு தான் அவங்க நினைப்பாங்க. அதனால் எனக்கு இப்போவுமே டவுட்டாக தான் இருக்குது.
ஒருவேளை நிஜமாவே அவங்க வந்துட்டு அந்த காடையும் கௌதாலி பிடிக்க வந்திருந்தாங்கன்னா ஓகே. ஒருவேளை அவங்க கோழி குஞ்சுகள் பிடிக்க வந்து நான் வந்து அந்த இடத்துக்கு போகாமல் இருந்திருந்தேன்னா நம்மளோட கோழி குஞ்சுகள் எல்லாமே பெரிய கோழி சேவல் எல்லாமே அந்த இடத்துல தான் மேயுது. அவங்க போட்டிருக்க வலையை பார்த்தா எல்லாமே கோழிகள்லேருந்து சேவல்லேருந்து எல்லாமே மாட்டும். ஏன்னா அந்த சுருக்கு வந்து காலில் மாட்டிருச்சுன்னா அவங்களால தப்பிக்கவே முடியாது. கரெக்டாக அந்த வலையை அவங்க சுருட்டினாங்கன்னா அப்படி மொத்தமாக அப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா அது எல்லாமே ஒரே மாதிரி இப்படி சுருளுது. டக்குன்னு எடுத்துகிட்டு அவங்க கிளம்பிட்டாங்கன்னா நம்மளால் கண்டே பிடிக்க முடியாது. அந்த நேரம் வந்து நான் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதுனாலையும் நம்மளுடைய செல்ல பிள்ளைங்க அந்த நேரம் குக்கியெல்லாம் சவுண்டு கொடுத்ததுனாலையும் நம்மளால் வந்து அங்கே போய் பார்க்க முடிஞ்சிச்சு. நம்மளுடைய கோழி குஞ்சை நம்மளால் காப்பாற்ற முடிஞ்சுச்சு. ஒருவேளை அவங்க பிடிக்க தான் வந்து நம்ம சரியாக பார்க்கலன்னு வச்சுக்கோங்க, அன்றைக்கி எத்தனை கோழி காணாமல் போயிருக்கும் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் எனக்கு வந்து அவங்க மேலே டவுட்டு தாங்க. ஏன்னா என்னைய பார்த்தோன்னே ஏன் அவர் வெளியில் வேகமாக போகிறாரு, நின்றுட்டு அப்பயே அவர் பதில் சொல்லியிருக்கலாம் இல்லையா? எதுக்கு போனாங்கன்னு எனக்கு இது வரைக்கும் தெரிலங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் உங்கள் வீட்டு பக்கமும் நடக்கலாங்க. வலை கொண்டு வந்துட்டு நான் காடை பிடிக்க வந்தேன், கௌதாலி பிடிக்க வந்தேன் அந்த மாதிரி சொல்லிட்டு நிஜமாகவே கௌதாலி பிடிக்க வந்தால் அவங்களோட இஷ்டம், ஏதாவது பிடிச்சிட்டு போகிறாங்க. ஆனால் அதில் நம்ம கோழியை பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுறது?
இது மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்துலேயும் நடக்கலாம், உங்கள் கோழிகளுக்கும் நடக்கலாம். ரொம்ப கவனமாக இருங்க அப்படி சொல்கிறதுக்கு தான் இந்த பதிவு. வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சு மனசில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ்க்காக நான் காத்துட்ருக்கேன். இந்த வீடியோவை பார்த்து சப்போர்ட் பண்ண அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. Thank you for வாட்சிங்.